நம்மளோட சேனலில் வீடியோ போட்டோன்னு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனே நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அது கூட ஒரு பெல் சிம்பிள் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஆல்ல போட்டுக்கங்க. சரி வாங்க சரி வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் நண்பர்களே. கிட்டத்தட்ட 70 வயது இருக்கும் அந்த முதியவருக்கு என்னோடு சூலூர் பேருந்து நிறுத்தத்தில் ஏறி என்னுடைய அருகே உட்கார்ந்தார். பளிரென நரைத்தும் கொஞ்சம் கூட கொட்டாத தலைமயிர்கள், உழைப்பின் மூலம் உறுதியடைந்த தேகக்கட்டு, பழைய வார் செருப்பு, அங்கொன்றும் இங்கொன்றுமாய் அழுக்கு தெளிந்த வேட்டி, சட்டையுடன் கையில் சுருட்டி வைத்திருந்த தஞ்சை மகாராஜா துணிக்கடையின் மஞ்சப்பை அது. சிங்காநல்லூர் பஸ் ஸ்டாண்டு போகலாம்ல ஐயா என்றார் என்னிடம். போகும், நீங்க தஞ்சாவூருங்களா என்று கேட்டேன். ஆமாயா, பய வீட்டுக்கு வந்துட்டு போறேன் என்றார். நீயும் தஞ்சாவூர் ஐயா என்றவரிடம் தலையாட்டி விட்டு பையன் என்ன பண்றாப்ல என்று கேட்டேன். இங்கு தான் ஏதோ மார்பிள்ஸ் கம்பெனி வச்சிருக்கிறான், ஊர் பக்கமே வரமாட்டேங்கிறான், ஏதோ பார்க்கணும் போல இருந்துச்சு, அதான் 2 நாளைக்கு முந்தி வந்து பேரம்பேத்திகளை கண்ணார பார்த்துட்டு இப்போ போகிறேன் என்றவரிடம் ஒரு ஏக்கம் தெரிந்தது. 2 பொம்பளை பிள்ளையா எனக்கு, ஒரு பைய, எல்லாருக்கும் கல்யாணம் செஞ்சு வச்சு 2 வருஷத்தில் அவள் போயிட்டா. அதுக்கப்புறம் நான் மட்டும்தான். முதல்ல எப்பயாச்சும் என் பெரிய பொண்ணாவது வந்து வந்து என்னை பார்த்துட்டு போகும். இப்பெல்லாம் என் பெரிய பொண்ணும் வர்றதில்ல, யாரும் வர்றதில்ல என்றார் நான் கேட்காமலேயே. இப்போது எனக்கு ஏதோ அவரிடம் கேட்க வேண்டும் போல் இருந்தது. பையன் நல்லா பார்த்துக்கிறாப்லையா என்று கேட்டேன். சிறிது நேரம் போக்குவரத்து நெரிசலில் சிக்கி சைரன் ஒலி எழுப்பிக் கொண்டிருந்த அவசர ஊர்தி வாகனத்தையே உத்து கவனித்து கொண்டிருந்தார். காதில் விழவில்லையோ என்ற எண்ணத்தில் நான் மீண்டும் அவரிடம், பையன் உங்களை பார்த்துக்கிறது இல்லையா என்று கேட்டேன். தயக்கத்துடன் ம் என்றவர் சிறிது நேர அமைதிக்கு பிறகு, பார்த்துக்கிட்டு தான் இருந்தான், நிலத்தெல்லாம் என் மருமவ பேருக்கு எப்போ நான் மாத்தனோ அதுக்கப்புறம் என்னை பார்த்துக்கிறது இல்லை, ஊருக்கு வர்றதும் கிடையாது, செலவுக்கு பணம் கொடுக்கறதும் கிடையாது, இருக்கிற 2 பசுமாடு தான் எனக்கு இப்போ கஞ்சி ஊத்துது என்றபோது அவர் கண்களில் கண்ணீர் கட்டி இருந்தது. அவன் என்ன பண்ணுவான் பாவம், அவன் ஆட்டினபடி ஆடுறான். இப்போ கூட அவன் வர்றதுக்குள்ளே சொல்லாமல் கிளம்பி வந்துட்டான். ஏதோ சாடமாடையா அவன் கிளம்பி தொலைன்னு பேசுகிறப்பயே கிளம்பிடணுன்னு தான் வந்துட்டேன். அதான் என் மருமவை தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், அவள் சொல்கிற பேச்சை தான் என் மாமன் இப்போ கேட்டுக்கிட்டு இருக்கான். இந்த மாதிரி இழுத்துக்கிட்டு கிடக்காம படுத்திருக்கும் போதே உசுறு போயிடணும்னு தான் வேண்டிக்கிட்டு இருக்கேன் என்று இப்போது தூரத்தில் கேட்கும் ஆம்புலன்ஸ் ஒலியை கவனித்தபடியே பேசியவரிடம் மேற்கொண்டு பேசி எதையும் கிளற வேண்டாம் என்று தோன்றியது. நான் இறங்க வேண்டிய ராதாராணி தியேட்டர் நிறுத்தம் வந்ததும் ஏனோ இறங்கவில்லை. இவரை சிங்காநல்லூர் அழைத்துச் சென்று பேருந்து ஏற்றிவிட வேண்டும் போல் தோன்றியது. அப்படியே அவருடனேயே அமர்ந்து விட்டேன். ஏன் என்று தெரியவில்லை. அவருடைய அருகில் அமர்ந்திருப்பது எனக்கு பிடித்திருந்தது. அவர் மீது வீசிய வியர்வை நாற்றம் நான் என் அப்பாவிடம் உணர்ந்திருந்ததால் இப்போது வசமாக மாறிப்போயின்றது. வாசமாக.
நான் என் அப்பாவிடம் உணர்ந்திருந்ததால் இப்போது அது வாசமாக மாறிப்போயிருந்தது. சிங்காநல்லூர் வந்து இறங்கியதும் பேருந்து நிலையத்தின் எதிரில் உள்ள உணவகத்தை காட்டி சாப்பிடலாமா என்று கேட்டேன். வீட்டிலேயே சாப்பிட்டு தான் தம்பி பஸ் ஏறினேன் என்று அவர் சொன்ன பதில் பொய் என்று அவர் முகம் காட்டி கொடுத்தது. வலுக்கட்டாயமாக அவரை அழைத்து சென்று என்ன வேணுமோ வாங்கிக்குங்க என்று என்னை வெறிக்க பாக்கு வித்து விட்டு ஒரு தோசை மட்டும் போதும் என்று சொன்னார். இருவரும் வாங்கி சாப்பிட்டோம். அவர் சாப்பிடும் வரை நான் பேசவே இல்லை. பின்னர் அரசு குடிநீர் ஒன்றை வாங்கி கொடுத்து தஞ்சை செல்லும் பேருந்து ஒன்றின் இருக்கையில் அந்த தண்ணீர் பாட்டிலை வைத்துவிட்டு கீழே இறங்கி நடத்துனரிடம் டிக்கெட் எடுக்க எனது பர்ஸை எடுத்தபோது என் கையை பிடித்து அவர் கசங்கிய பையில் இருந்த கசங்காத ஒரு 500 ரூபாய் தாளை எடுத்து தஞ்சாவூர் 1 என்று கேட்டார். டிக்கெட் போக மீதம் கொடுத்த ரூபாயிலிருந்து ஒரு 50 ரூபாயை எடுத்து என் கையில் திணித்தார். தயவு செஞ்சு வாங்கிக்கையா, நான் இன்னும் அந்த நிலைமைக்கு வரல என்றதும் கண் முட்டிய கண்ணீருடன் உயிர் வீங்க வைக்கும் வலியுடனும் விறுவிறுவென நடந்து வெயிலில் வந்து பேருந்து பிடித்து என்னுடைய வீட்டுக்குள் நுழைந்தேன். என் கையில் திணித்து கசங்கிய அந்த 50 ரூபாய் நோட்டையே வெறித்து பார்த்தபடியும் அவரை பற்றி எண்ணி பார்த்தபடியுமே படுக்கையில் நெடுநேரமாக கிடக்கிறேன். அனைத்தையும் மறந்து நான் என் அப்பாவுக்காக எதையுமே செய்யவில்லை. நான் படித்து முடித்து வேலைக்கு போகும் முன்பே என்னுடைய அப்பா இறந்து போனார். அந்த வலி எனக்கு இன்னும் இருந்துகிட்டே தான் இருக்குது. பெற்றோரை இன்னும் உயிரோடு விட்டு வைத்திருப்பவர்கள் தயவு செய்து அவர்களை மதிக்காவிட்டாலும் பரவாயில்லை, மனம் நோக செய்யாதீர்கள். இது உங்களுக்கான ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஏனென்றால் அவர் இருக்கும்போது செய்யாத நீங்கள் அவர் இறந்த பின்பு கத்தி கதறி கூப்பிட்டு அழுதாலும் அவருக்கு தெரியவா போகின்றது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இது ஒரு அருமையான பதிவு தான். ஸோ ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, அந்த முதியவர் வந்து பார்த்திங்கன்னா உண்மையாலுமே வந்து வந்திருக்காரு. ஸோ இது எல்லாமே வந்து நான் சொன்னது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இன்சிடென்ட் வந்து உண்மையாலுமே நடந்த சம்பவம் தான். அதனால தான் பேர் முதற்கொண்டு அந்த பஸ் ஸ்டாண்டு முதற்கொண்டு எல்லாமே வந்து தெளிவாக சொல்லியிருப்பேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரியல் லைஃப்பில் நடக்கிறத ஒரு சாதாரணமான நிகழ்வாக போயிடுது இப்போல்லாம். ஆனால் இதில் ஒரு முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னா, அந்த முதியவர் வந்து பார்த்திங்கன்னா அவங்க பையன் எப்போ வந்து சொத்தை மருமக பேரில் எழுதி கொடுத்தாப்படியோ அதுக்கப்புறம் கண்டுக்கிறது இல்லை. ஏன் அப்படி கண்டுக்கிறது இல்லை? அவர் தன்னுடைய பெத்த அப்பா தானே. அவங்க அப்பாவை வந்து கடைசி நேரத்தில் பார்க்காத அவர் இறந்து போனதுக்கப்புறம் பார்க்கவா போகிறாரு? இன்றைக்கி ஒரு விஷயம் நல்லா சொல்கிற கேட்டுக்கோங்க. இப்போது நீங்கள் ஒரு அப்பா ஸ்தானத்தில் வந்து இருக்கிறீங்க, நாளைக்கு உங்களை உங்கள் பையன் அதே நிலைமைக்கு தள்ள மாட்டான்னு என்ன நிச்சயம்? அதை நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு தன்னுடைய வயதான காலத்தில் இருக்கிற அப்பா அம்மாக்களை தவிக்க விடாமல் தன் கூடயே வந்து வச்சு பாதுகாப்பாக வந்து பொக்கிஷமாக பாதுகாக்கணும். அதுக்காக தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.